பிரபலம். கோவையின் பெருமையாக அன்னபூர்ணா உணவகங்கள் மாறின. வாரிசுகள் வந்து நிர்வாகத்தை கையில் எடுத்து நடத்த தொடங்கினாலும் கூட அதே தரத்தை குறையாமல் பார்த்துக் கொள்கின்றனர். அப்படி அன்னபூர்ணா நிர்வாகத்தை நடத்தும் சீனிவாசன் தான் ஜிஎஸ்டி வரியால் உணவகங்கள் எவ்வளவு கொடுமையை அனுபவிக்கிறார்கள் என ஒரு ஹோட்டல் சங்க பிரதிநிதியாக நிர்மலா சீதாராமனிடம் சொன்னார். ஆனால் வழக்கம் போல விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளாத நிர்மலா சீதாராமனும் வானதி சீனிவாசனும் சீனிவாசனை அழைத்து மன்னிப்பு கேட்க வைத்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது.
ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம Tnmediait சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவா ஒவ்வொரு நாடுகளும் ஒவ்வொரு விதமான வரி சுமை வரிகளை வந்து மக்கள்கிட்ட வந்து வாங்குறது ஒரு வழக்கமா இருக்கும். அப்படி நம்ம நாட்டுல வந்து பல்வேறு வரிகள் இருந்தாலும் கடைசியா வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ஆண்டுக்கு மேல திருத்தப்பட்ட ஜிஎஸ்டி ஒவ்வொரு ஆண்டு வந்து மாற்றி அமைக்கப்பட்டு இப்போ ஜிஎஸ்டிங்கிறது எல்லா பொருளுக்கும் ஒவ்வொரு பர்சன்டேஜ் ஆஃப் டாக்ஸ் வந்து கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணணும் அப்படிங்கிறது நடைமுறைக்கு வந்துருச்சு. எல்லாருமே வந்து கட்டணுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்தாச்சு. எல்லா டிபார்ட்மெண்ட்லயுமே அந்த ஒரு இது வந்துருச்சு. தொழில் நடத்துறவங்களா இருக்கட்டும், ஒரு ஹோட்டல்ஸ் வச்சிருக்கவங்களா இருக்கட்டும், ஒரு சின்ன குறு சிறு தொழில் நடத்துறவங்களா இருக்கட்டும், பெரிய பெரிய நிறுவனம் யாரா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ஸ்பேர் பார்ட்ஸ்ல இருந்து ஒரு பெரிய இது வரைக்கும், ஒரு சினிமா போறதுல இருந்து எல்லாமே எல்லாமே டோட்டலா ஜிஎஸ்டி கீழே வந்துருச்சு. ஸோ நம்ம எது வாங்குறது எது பண்ணாலுமே அந்த ஜிஎஸ்டிக்குள்ளார வரும், நம்ம கவர்மெண்ட்டுக்கு டாக்ஸ் கட்டுற மாதிரி வரும். இதனால ஆஹ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஜிஎஸ்டி அப்படிங்கிறது நம்ம சம்பாதிக்கிறவங்களுக்கு அது ஆஹ் ஏதோ ஒண்ணு நம்ம பொருள் கொடுத்து வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கிறோம். பட் தொழில் நடத்துறவங்க, தொழில் நிறுவனத்தை நடத்துறவங்க, கடனை அங்க இங்கன்னு வாங்கி ஒரு சின்ன ஒரு தொழில் நடத்துறவங்களுக்கு அதுல இருக்கக்கூடிய லாபத்தை பார்க்க முடியாம அந்த லாபம் லாபமே இல்லாம அந்த லாபத்தை அப்படியே வரியா கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் தான் வந்து ஒரு சில இடங்கள்ல நடந்து குறு சிறு தொழில் எல்லாமே முடங்கி போகக்கூடிய சூழல்லாம் வந்து ஏகப்பட்டது நடந்திருக்குங்க. அது நம்மளுக்கு வந்து லைஃப்ல வந்து பார்த்திருப்போம், பல விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். ஏன் நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு சில கடைகள், ஒரு சில நிறுவனங்கள் எல்லாம் நம்ம கண் முன்னாடியே அதை மூடி இருக்கிறதெல்லாம் பார்த்திருப்போம். அவங்க சொன்ன ரீசன் இதுவாதான் இருக்கும். இது எதுக்காக இப்ப சொல்றோம் அப்படின்னா, ரீசெண்ட்ல இப்ப கோயம்புத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய மத்திய ஆஹ் நிதியமைச்சர் வந்து ஒரு மாநாட்டுல வந்திருக்காங்க. மாநாட்டுல ஒரு ப்ரோக்ராம்க்கு வந்திருக்காங்க. அப்ப வந்து எல்லா தொழில் முனைவோர் எல்லாம் பேசிட்டு இருக்கும் போது அன்னபூர்ணா நிறுவனர் அவர் வந்து அந்த ஜிஎஸ்டியோட பாதிப்பை பத்தி அவ்வளவு அழகா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. ஒவ்வொரு பொருளுக்கும் வந்து ஜிஎஸ்டி எப்படி நீங்க வந்து நாங்க எப்படி ஜிஎஸ்டி வாங்குறது, எப்படி ஜிஎஸ்டி போடுறதுன்னு மிஷினே கன்ஃபியூஸ் ஆகுது. பண்ணுக்கு ஜிஎஸ்டி இல்ல, பட் வந்து அதுல வைக்கிற கிரீமுக்கு ஜிஎஸ்டி, இதை எப்படி நாங்க வந்து அப்லோட் பண்றது கம்ப்யூட்டர்ல, இந்த மாதிரி ஏகப்பட்டது. ஒரு இதுல பார்த்தோம்னா ரெண்டு பர்சன்டேஜ் இருக்கு, அஞ்சு பர்சன்டேஜ் இருக்கு, ஒரு இதுல இருபது பர்சன்டேஜ் இருக்கு. ஏன் வேரியேஷன் எல்லாம் ஈக்குவலா ஒரே மாதிரி ஜிஎஸ்டி கொண்டு வரலாமே அப்படிங்கிற மாதிரி பேசி அந்த அம்மா வந்து அத்தனை பேருக்கு முன்னாடி வந்து பயங்கரமா பேசியிருக்காரு. கோயம்புத்தூர் அவருடைய Annapoorna hotel நல்லாவே தெரியும் உங்களுக்கு, ரொம்ப ரொம்ப பாப்புலரான ஒரு ஹோட்டல் அது. ஸோ அந்த நிறுவனர் பேசுனது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையா வெடிச்சது. அதுக்கப்புறம் அது அதோட முடிஞ்சதும் பரவாயில்லைங்க. அதுக்கப்புறம் அவர் தனியா ஒரு அறைக்கு வந்து கூப்பிட வச்சு அவர் வந்து மன்னிப்பு கேட்கிற மாதிரி ஒரு வீடியோ இப்ப லீக் ஆகி அந்த வீடியோ தான் இப்போ வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. அதாவது ஒருத்தவங்க வந்து கேட்கவே கூடாதா, எதுவுமே கேட்கக்கூடாதா, தப்பு ரைட்டு எதுவுமே பேசக்கூடாதா, ஒரு விஷயத்த சொல்லக்கூடாதா? அது எதுக்கு அது கூப்பிட்டு அதை மன்னிப்பு கேட்க வச்சு அது அது என்ன நாகரிகம், இது என்ன அரசியல்னு எனக்கு சரியா தெரியலங்க. உங்களுடைய பார்வை என்ன? தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.